தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் என்னென்ன கொடுக்க காத்திருக்கு, எந்த கிரகம் சாதகமாக இருக்கு, எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தை நம்ம பெற இருக்கிறோம், எந்த கிரகத்துக்கு நாம பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கிரகத்தினுடைய வழிபாடு செய்யணும், அந்த கிரகம் நமக்கு என்ன கொடுக்க போறது, நம்ம எதை செய்யக்கூடாதுங்கிறதுனால அடுத்தடுத்து பார்க்க இருக்கோம். செவ்வாய் வந்து தை மாதம் 1ஆம் தேதி மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மகரத்துக்கு போறாரு. அந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் தான் இருக்க போறாரு. ஸோ மகர ராசியில செவ்வாய் வரப்போறதுனால செவ்வாய்ங்கிற கிரகம் மகரத்தில் உச்சம் அடையுது. அப்போ மகர ராசியில் உள்ள நபர்கள் அவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வார்த்தைகளும் சரி, தன்னுடைய இளைய சகோதரர் வழிகளும் சரி. ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் சகோதரரை மட்டும்தான் சுட்டி காட்டுறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதோட புதன் தை மாதம் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. மீதி நாள் தை 20ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து மகரத்தில் இருப்பார். 20க்கு மேல கும்பத்துக்கு வராரு. ஸோ 3 பயிற்சிகளை ஒரு மாதத்துல ஒரு கிரகம் சந்திக்கும் போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் ஒரு பிறந்தவங்க, அந்த கிரகம் உச்சமோ ஆட்சியோ உள்ள நபர்கள் என்னென்ன கவனம் கொள்ள வேண்டும், எதை கவனத்தில் கொள்ள வேண்டும், எதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க இருக்கோம். சுக்கிரன் தை 1 முதல் 22ஆம் தேதி வரை, அதாவது ஆடம்பரத்திற்கும் வீடுமனை யோகம் பற்றிய ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது சுக்கிரன் சொல்ற கிரகம். அந்த சுக்கிரன் கிரகம் தை மாதம் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 80% நாட்களை அந்த மகரத்திலே 23ஆம் தேதிக்கு மேல கும்பத்துக்கு வரப்போறாரு. ஸோ மீதி இருக்கிற ஒரு 9 நாள் 8 நாள் வந்து கும்பத்தில் இருப்பாரு. அந்த அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ராசிக்கெல்லாம் அவர் வந்து சுபராகவும் எந்த ராசி கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்க போறோம். அடுத்தது சூரியன். சூரியன் அப்படி எடுத்துக்கிட்டா அது வந்து மாதக்கோள். அந்த கிரகம் எங்க இருக்கிறதோ அந்த கிரகம் அதனுடைய மாதம் முடிகிற வரைக்கும் அதே இடத்துல இருக்கும். ஸோ சூரியன் கிரகம் மகரத்துல ராசியில் இருக்க போறாரு. இந்த மகர ராசியில சூரியன் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதம் முழுவதும் சுபமான பலன்களையும் சில கசப்பான அனுபவங்களையும் யாரெல்லாம் அனுபவிக்க போறாங்கன்றத இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். காலபுருஷ ராசிக்கு இது வந்து 7வது ராசிங்க. துலாம் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. சுக்கிரன் தான் கலைகளுடைய அரசின்னு சொல்லலாம். யாரெல்லாம் எனக்கு இந்த ஆர்ட் பிடிக்கும், எனக்கு இது சினிமா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அத்தனை கலைக்கும் உரிய ஒரு கிரகம் சுக்கிரன். தன்னை அழகுபடுத்திக் கொள்வதிலும், தான் இருக்கும் இடத்தை அழகுபடுத்திக் கொள்வதிலும், தன் வீட்டை அழகுபடுத்திக் கொள்வதிலும் மிக கவனம் பார்ப்பவர்கள் சுக்கிர ராசி, அதாவது இந்த துலா ராசிக்காரர்கள். இந்த துலா ராசி தை மாதத்துக்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் என்னவாறு பலன்களை கொடுக்க இருக்கிறதுங்கிறத பார்ப்போம்.
உங்க ராசியை குரு பார்வை உங்க ராசியின் மீது விடுகிறது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல மன தெளிவு ஏற்படும். இந்த குரு பார்வை ராசி மீது படும்பொழுது மனத்தெளிவு ஒன்று. ரெண்டாவது உங்களை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறது. இது ரெண்டுமே ரொம்ப நாளாக உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருந்தது, எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் எங்களை பராமரிக்க முடியல, சில கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னா எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகுதுங்க. அதோட குருவோட பார்வை மூணாம் இடத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரர் மூலமாக சிறு உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுனா இளைய சகோதரர் மூலமே உதவிகள். ஆமாம், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் இளைய சகோதரர்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக அது உதவியை உங்கள்கிட்ட தேடி வரும். ஒன்று, முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம் உங்களுக்கு வலுவடைகிறது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய வேலை செய்யக்கூடிய அலுவலகத்திலும் சரி, உங்கள் தொழில் ஸ்தானமும் சரி, இதனால் வரைக்கும் நீங்கள் மதிக்கப்படலை, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வீணாக போனது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சியும் சரி, உங்களுடைய வாக்கு வன்மையும் சரி சிறப்படைந்து அதற்கு உரிய அங்கீகாரம் பெற்று நீங்கள் வாழ்விலும் தொழிலிலும் வெற்றி பெறக்கூடிய காலம் இந்த காலத்தில் இருக்குங்க. அதோட உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் 4ஆம் இடத்தில் உள்ளார். வீடு வாங்கணும், ரொம்ப நாள் வாகனங்களை மாற்றணும், புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளாக பழைய வாகனம் வச்சுட்டு இருக்கேன், ரொம்ப நாள் கனவு எனக்கு ஒரு வீடு வாங்கணும், அது எப்போ நிறைவேறும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் ராசிநாதன் வலுவாக இருக்கும் காலம் இது. அந்த வலுவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பல வெற்றிகளையும் கொடுத்துருவாரு. வீடு வாங்கக்கூடிய யோகம் எப்போனா இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. முயற்சி செய்தால் இந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், வாகனங்கள் யோகம் கிடைக்கப்பெறும். 11க்குரிய சூரியன் 4இல் உள்ளார். மூத்த சகோதரருடைய உதவி இந்த நேரம் உங்கள் வீட்டுக்கு கிடைக்கும், அதாவது உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர் ரொம்ப நாளாக உங்க கூட பேசாமல் இருந்தார். மூத்த சகோதரருடைய கசப்பான அனுபவங்கள்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடுங்க. அதாவது ராசி 3ஆம் அதிபதியான குரு 9ஆம் இடத்தில் உள்ளார். அவரே உங்களுக்கு வெற்றியையும் பாக்கியத்தையும் கொடுத்துறாருங்க. 4க்கும் 5க்கும் உரிய சனி 6இல் உள்ளார். அதாவது இந்த 4க்கும் 5க்கும் உரிய சனி ஒரு 6ஆம் இடத்துல இருக்குதுங்க. அதுல கொஞ்சம் கவனம் தேவை, வேற ஒன்றும் இல்லை. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கடன் வாங்கிடாதீங்க. அந்த கடனால சில கஷ்டங்களையும் நீங்க அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்க கொஞ்சம் கடன் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதியான செவ்வாய் இங்க 4ஆம் இடத்தில் உள்ளார்.
இந்த செவ்வாய் 4ல் இருக்கும்போது 2க்கு 7க்கும் உரியவன். வீட்டில் உங்களுடைய பேச்சு உங்கள் மனைவியோ கேட்காம இருந்தாங்களா, உங்கள் கணவர் உங்கள் பேச்சு கேட்காம இருந்தாரா, அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. இதனால் வரைக்கும் என்னோட பேச்சை எடுத்துக்கவே மாட்டாரா, கண்டிப்பாக இப்போ கேட்கக்கூடிய காலம் வந்துடுச்சுங்க. உங்கள் ராசிநாதன் 8க்குரியவனே 4ல் உள்ளார். அதனால் என்ன நடக்குன்னா, வாகனங்களில் போகும்போது கவனம் தேவைப்படுது. வாகனத்தில் போகும்போது கவனம் தேவை. இரவில் பயணம் செய்கிறத கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. அதிவேகமாக வாகனங்கள் செலுத்துவது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு 4ல் உள்ளார். இது ஒரு அற்புதமான ஒரு பாக்கியத்தை செய்யுங்க. இந்த புதன் அப்படிங்கன்னா டாக்குமெண்டேஷன்ல இருந்து வந்த கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில். அதாவது 6ல் சனி இருக்கிறது. இந்த 6ல் சனி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த கணுக்கால் பிரச்சனை, கால் நரம்புகளில் உள்ள பிரச்சனை இதெல்லாம் கொடுக்குங்க. ரொம்ப நேரம் நான் நிற்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து அதுக்கான மருத்துவ குறிப்பு டாக்டரை போய் பார்க்கறது, மருந்துகள் எடுக்கிறது, இதெல்லாம் சரியாக வரும். ஏன்னா இந்த சனி காலங்களை கட்டாயமாக பிரச்சனைக்கு ஏற்படுத்திடும். ஸோ கவனமாக இருங்க. வீட்டில் மூத்தவங்க முதியவர்கள் இருக்கும்பொழுது அவர்கள் மீது நீங்கள் தனி அக்கறை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறதுங்க. ஸோ அவங்களுக்கு சரியான நேரத்தில் மருந்துகளையும் மாத்திரைகளையும் கொடுக்கறது அவருடைய உடலுக்கு நல்லதுங்க.